ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். 4 நாள் 5 நாள் ஆகிருச்சுல. ஓம் சாய்ராம், நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்படி பேசி 4 நாள் 5 நாள் ஆகிருச்சு. ஃபங்க்ஷன் இருக்குது எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. என்னோடய பொண்ணுக்கும் வந்து ஆசீர்வாதம்லாம் பண்ணியிருந்தீங்க. மெசேஜ்லாம் படித்தேன். ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஒவ்வொருத்தரோட ஆசீர்வாதமும் எனக்கு கண்டிப்பாக வேணும். எனக்கும் என் குடும்பத்துக்கும் என்னோடய குழந்தைகளுக்கும் ஆசீர்வாதம் பண்ண ஒவ்வொரு சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்குமே நன்றிகள். நிறைய விஷயம் நல்லபடியாக நடந்தது. ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லபடியாக நடந்தது. இது வரைக்கும் என்னோடய லைஃப்பில் எந்த ஃபங்க்ஷனுமே நாங்கள் வந்து பண்ணதில்லை. என்னோடய திருமணத்தில் ஆரம்பித்து என்னோடய குழந்தைகளுக்கு பேர் வச்சது, காது குத்துனது, இது எல்லாம் சொல்லணுன்னா பெரிய கதையாக இருக்கும். பேர் வைக்கிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா என்னோடய பையனுக்கு பேர் வைக்கும் போதெல்லாம் திருச்சி உச்சி பிள்ளையார் கோவிலில் என்னோடய மனைவி மட்டும் என்னோடய பையனை கூட்டிக்கிட்டு, அதை தூக்கிக்கிட்டு, சின்ன பையன் கை குழந்தையா இருக்கும்போது அவனை கூட்டிக்கிட்டு 3 மாதம் பையன் நினைக்கிறேன். அப்போ அவனை தூக்கிக்கிட்டு ஆட்டோ பிடிச்சி உச்சி பிள்ளையார் கோவில் போய் அந்த கோவில் சுற்றி வர அந்த பரிகாரத்தில் அந்த இடத்துல ஒரு டவல் ஒன்று விரித்து அங்கே தான் குழந்தைய படுக்கப்பட்டு கிட்டத்தட்ட 6 மணி நேரம் அவன் படுத்திருந்தான். அப்படி தான் நாங்கள் பேர் வச்சோம். யாருமே இல்லை. நானும் அன்றைக்கி வேலைக்கு போயிருந்தேன். வேலைக்கு போயிட்டு பர்மிஷன் போட்டு அந்த டைமில் அவங்க அங்கே இருந்தாங்க 6 மணி நேரம். அப்போ இடையில போயிட்டு 1 மணி நேரம் அவங்க கூட உட்காந்துருந்துட்டு வந்தேன். இப்படி தான் என்னோடய குழந்தைக்கு வந்து பேர் கூட வச்சோம். இப்படி தான் ஒவ்வொரு நிகழ்வாக எங்கள் வீட்டில் எல்லாமே நல்லபடியாக நடந்தது. அது சந்தோஷமாக இருந்தோம். பெரிய அளவில் பண்ணலைனாலும் எல்லா இதுவுமே பார்த்திங்கன்னா அந்த ஒரு டிவோஷ்னலாக எல்லாமே நல்லபடியாக இருந்தது. சாய் வந்து கூட இருந்துக்கிட்டே இருந்தார். என்னோடய மனைவி அப்போ எப்போ பார்த்தாலும் சாய் சச்சரித்தை தான் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் வீடு ஃபுல்லாக பாபாவோட போஸ்டர் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி வளைகாப்பு கூட பண்ணலை. என்னோடய மனைவிக்கு 2 குழந்தைகளுக்கும் வளைகாப்பு கூட பண்ணலை மாதமாக இருக்கும்போது. சரி, இது முதல் ஃபங்க்ஷன், நல்லபடியாக பண்ணலான்னு சொல்லிட்டு என்னோடய சக்திக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லபடியாக பண்ணேன். எல்லாமே நல்லபடியாக நடந்தது. வந்தவங்க எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப கிராண்டாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேர் அன்றைக்கி வந்து நல்ல முகூர்த்த நாள், நிறைய ஃபங்க்ஷனுக்கு இருந்தது. ஆனால் உங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்தோம், ஆனால் வந்து வந்தது நிறைவாக இருந்தது, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. நிறைய நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடந்தது. ஆனால் அதே நேரத்தில் சாய் வந்து நிறைய விஷயங்களை எனக்கு காமிச்சார்.
நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்தாரு. அதாவது கூட இருக்கவங்களாம் எப்படி, என்ன, ஏது, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாரு. நல்லது எது, கெட்டது எது, நம்ம கூட இருக்கவங்க எப்படி நம்ம கூட பழகிட்டுருக்காங்க, நம்ம குடும்பம்னு நினச்சி நம்ம பழகுறோம். ஆனால் அவங்களாம் நம்மக்கிட்ட வந்து எந்த அளவுக்கு உண்மையாக இருக்காங்க, யார் வந்து போலியாக இருக்காங்க, யார் உண்மையாக இருக்காங்க, நிறைய பேரோட உண்மையான முகங்களை எனக்கு வந்து காமிச்சார். ரொம்ப டீப்பாக போக வேணாம்னு நினைக்கிறேன். எல்லாமே நல்லபடியாக நடந்தது, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு சில பாடமும் கற்றுக்கிட்டேன், ஒரு சிலரோட உண்மையான முகத்தையும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, இப்போ நம்மளோட பதிவுக்கு வந்து போகலாம். அப்புறம் திரும்பவும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், என்னோடய மகளுக்காக ஆசீர்வாதம் பண்ண ஒவ்வொரு சாய் சகோதர சகோதரிகளுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் கூடிய சீக்கிரமே நம்ம ஷீரடிக்கு போக போகிறோம். இன்னும் ஒரு வாரம், அதிகபட்சம் 10 நாளுக்குள்ளே நான் ஷீரடிக்கு போயிடுவேன். 10 நாள் கூட ஆகாதுன்னு நினைக்கிறேன், அதுக்குள்ளே ஷீரடிக்கு போயிடுவேன். அப்புறம் என் கூட சேர்ந்து ஆத்மார்த்தமாக நீங்களும் ஷீரடிக்கு வரலாம். தினமும் சாயோட தரிசனத்தை பார்க்கலாம். நம்மளோட அப்பா, நம்மளோட குரு, நம்மளோட தெய்வம், நம்மளோட தாய் தந்தை எல்லாமே அவர் தான். மனசில் இருக்கிறத அவர்கிட்ட மட்டும்தான் சொல்ல முடியும். மனசில் நிறைய பாரங்கள், நிறைய சோதனைகள் எல்லாத்தையும் அவர்கிட்ட தான் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு, அவர் கூட இருக்கார், அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவாருங்கிற தைரியத்தில் ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்துகிட்ருக்கோம். நானும் அந்த மாதிரி தான் வாழ்ந்துகிட்ருக்கேன், நீங்களும் அப்படி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே அவர் பார்த்துக்குவார், நம்பிக்கையோடு இருப்போம். நம்மளோட சாய் நமக்கு நல்லது செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறாரு? என்ன ஒன்று, இந்த உலகத்தில் நிறைய விஷயங்களை நம்ம கடந்து போகும்போது கடினமான வலிகளை தாங்கிக்க வேண்டியதாக இருக்குது. அதை தாங்கிக்கிற சக்தியை சாய் வந்து கொடுக்குறாரு. பற்றுதல் அதான் திரும்ப திரும்ப அதை வந்து கம்மி பண்ணிக்கணும். எல்லாரையும் நம்மளை மாதிரியே நினைக்கக்கூடாது. ஒரு சில பேர் அப்படி இப்படின்னு இருக்க தான் செய்கிறாங்க. என்ன பண்ணுறது, ஒரு சில பேர்னு சொல்லக்கூட மனசு சங்கடமாக இருக்குது. ஏன்னா நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருக்காங்களா, அதான் மனசு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. சஞ்சலத்தோடு என்னால் பேச முடியலை. 4 நாளாக வந்து நல்லதை நினைப்போம் நல்லதே நடக்கும்னு. அதனால தான் 4 நாளாக நான் வீடியோ வந்து போடலை. இன்றைக்கி தான் சரி நம்ம இன்றைக்கி நிப்பாட்டக்கூடாது, இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம் வியாழக்கிழமை அப்படின்னு சாய்கிட்ட சொல்லிவிட்டு பேச ஆரம்பிச்சிட்டேன். எல்லாமே அவர் பார்த்துக்குவார். தைரியமாக இருப்போம், நம்பிக்கையாக இருப்போம். நம்மளோட யார் நமக்கு தேவை, யார் நமக்கு தேவையில்லை, யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க எல்லாமே அவருக்கு தெரியும். ஒரு சில நிகழ்ச்சிகள் நடக்கிறது நம்ம வாழ்க்கையில் நல்லதுக்குன்னு நினச்சிக்குவோம். ஏன்னா அதானே நமக்கு தெரிய வரும் யார் எப்படி என்ன ஏதுன்னு. அதுக்கான சூழ்நிலைகள் அமைதியில் அமைச்சு கொடுக்குறாருல நம்மளோட சாய் அப்படிங்கிறத நம்ம வந்து அதை வந்து உணர்ந்துக்குவோம். பெரியதளவில் நம்ம வந்து அதை நினச்சி ஃபீல் பண்ண வேணாம். ஃபீல் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நானே ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் பரவாயில்ல, கடந்து போகிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவோம். அதுக்கான சக்தியை சாய் வந்து கொடுப்பாரு கண்டிப்பாக.
எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் சக்திக்கு உட்பட்டு முயற்சிகள் பண்ணுங்கள். முயற்சி பண்ணுறதை மட்டும் விட்டுறாதீங்க. பொறுமையாக இருங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே பொறுமையாக இருக்கணும். பொறுமையிலேருந்து முயற்சியை விட்டுறக்கூடாது. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். அவர் இருக்கும்போது நம்ம எதுக்காக கவலைப்படணும்? இப்போ நம்ம சாயோட அற்புதமான பொன்மொழிகள் கொஞ்சம் கேட்கலாம். ஒரு 4-5 கேட்கலாம். கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாய் குடும்பத்துக்காக பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க. நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம சாயோட அற்புதமான பொன்மொழிகளை கேட்கலாம். நீங்கள் நீங்களாக இருங்கள், மற்றவரை பின்பற்றுபவராக இருக்காதீர்கள். எந்த ஒரு மனிதனும் தன்னை தான் அறியாமல் மற்றவரை பின்பற்ற முயற்சிக்க கூடாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் சுயநல செயல்களை நீங்களே அடையாளம் கண்டு கொள்ள சவாலாக இருக்கலாம். ஆனால் அது சமூகத்தில் உங்களின் அந்தஸ்து, மதிப்புகள் மற்றும் கொள்கைகளை பிரதிபலிக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மக்கள் தங்கள் மகிழ்ச்சிக்காக அல்லது திருப்திக்காக சுயநல நோக்கங்களுடன் மற்றவர்களுக்கு வலியை ஏற்படுத்துகிறார்கள். மற்றவர்களிடம் அன்பும் கருணையும் காட்டுவதன் மூலம் இது போன்ற செயல்களை தடுக்கலாம். உங்கள் மகிழ்ச்சியின்மைக்கு பங்களிக்கும் விஷயங்களில் நேரத்தை வீணாக்காதீர்கள். நீங்கள் துன்பத்தில் இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க பொறுமையும் தைரியமும் தேவை. ஆன்மீகம், சமூகம் அல்லது வேறு எந்த துறையாக இருந்தாலும் எல்லா துன்பங்களும் பயமும் அறியாமையும் தான் காரணம் என்பது முற்றிலும் உண்மை. நம்பிக்கையே இறுதியானது. ஒருவன் தன் குரு மீது உறுதியான நம்பிக்கை வைத்து இருந்தால் உண்மையில் அவன் எந்த கஷ்டமும் இல்லாமல் இலக்கை அடைவான். மனதின் அலையும் போக்கை கட்டுப்படுத்தி புலன்களை கட்டுக்குள் வைத்திருப்பதன் மூலம் மட்டுமே கடவுளை உணர்ந்து ஞானத்தை அடைவதற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் நல்ல மனிதராக இருக்க கடினமாக முயற்சி செய்தால் நீங்கள் கஷ்டப்படுவீர்கள். அதற்கு பதிலாக அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முயற்சி செய்யுங்கள். உண்மையை மற்றவர்களுக்கு விளக்கவோ நியாயப்படுத்தவோ முயற்சிக்காதீர்கள். அவ்வாறு செய்தால் நீங்கள் அவமானப்படுத்தப்படுவீர்கள் அல்லது புண்படுத்தப்படுவீர்கள். உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது உங்கள் பொறுப்பு. ஆனால் மற்றவர்களிடமிருந்து மகிழ்ச்சியை எதிர்பார்ப்பது உங்களை எப்போதும் ஏமாற்றம் அடைய செய்யும்.
கடவுள் உணர்தலுக்காக பயிற்சி செய்யாமல் புத்தகங்களை படிப்பதும் வாதங்கள் செய்வதும் முட்டாள்தனம். அது உங்களை தவறான பாதைக்கு அழைத்து செல்லும். தவறை சரியென ஏற்றுக்கொண்டு உங்கள் தார்மீக தரங்களை ஒருபோதும் சமரசம் செய்யாதீர்கள். தவறை சரியென ஏற்பது சமூக துரோகம். நமது புத்தியை குருவிடம் ஒப்படைத்து அவர் காட்டிய வழியில் சென்றால் சவால்களை பெரிய வாய்ப்புகளாக மாற்ற அவர் நமக்கு உதவுவார். பொறுப்புகள் மற்றும் கடமைகள் பற்றிய அறிவு என்ன பேச வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறது. பாரபட்சமற்ற தன்மை மற்றும் உண்மையான அன்பு எப்படி பேச வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறது. தோல்வியிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ உங்கள் தோல்விகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு உங்கள் பாதையில் தொடருங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வெற்றியடைவீர்கள். ஓம் சாய்ராம். நல்லதே நடக்கட்டும். ஓம் சாய்ராம். உங்களுக்கு சவுண்டு கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். சரியாக இந்த வீடியோ பேசி முடிக்கிறேன். பள்ளி கத்துது. நல்லதே நடக்கட்டும். ஓம் சாய்ராம்னு சொல்கிறேன். பின்னாடி பள்ளி கத்திக்கிட்டே இருக்கு. சாய் நம்ம கூட இருக்கிறத ஏதாவது ஒரு விஷயத்தில் உணர்த்திக்கிட்டே தான் இருக்கார். எப்பொழுதுமே நம்ம கூட இருப்பார். நம்ம நம்பிக்கையோடையும் தைரியமாகவும் பொறுமையாகவும் இருப்போம். சாய் இருக்கார் நம்ம கூட. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.